ஜோதிடத்தின் மீது நம்பிக்கை கொண்ட உங்கள் அனைவருக்கும் வணக்கம். அன்பார்ந்த நேயர்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்க வேண்டும், நிம்மதி மற்றும் சகல செல்வமும் கிடைக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். இந்த வீடியோ பதிவில் கடக ராசிக்கான ஆகஸ்ட் மாத பலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக உங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். Astro Tamil 24 சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கும் பெல் ஐகானை கிளிக் செய்து கொள்ளுங்கள். அப்போதுதான் எங்களுடைய வீடியோ பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வாருங்கள், இப்பொழுது கடக ராசிக்கான பலன்களை பார்க்கலாம். ராசி பலன்களை பார்ப்பதற்கு முன்னதாக உங்களுடைய ராசிக்கு இந்த மாதத்தில் கிரகங்கள் எங்கு சஞ்சாரம் செய்கின்றது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். இந்த மாதத்தின் முற்பகுதியில் கடக ராசியிலும் பிற்பகுதியில் சிம்ம ராசியிலும் சூரிய பகவான் ஆட்சி பலத்தோடு சஞ்சாரம் செய்கிறார். உங்களின் ராசிக்கு 10ஆம் இடத்து அதிபதியான செவ்வாய் பகவான் ரிஷபத்திலும், உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்து அதிபதியான குரு பகவான் 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் செவ்வாய் பகவானுடன் இணைந்து குரு மங்கள யோகத்தை தருகின்றனர். அது மட்டுமல்லாமல் தர்ம கர்மாதிபதி யோகத்தை தருகின்றனர். உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தில் புதன் மற்றும் சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்கின்றனர். சனி பகவான் 8ஆம் இடத்தில் ஆட்சி பெற்று வக்ரம் அடைவதால் உங்களுக்கு விபரீத ராஜயோகம் உண்டாகும். ராகு மற்றும் கேது பகவான்கள் உங்களின் ராசிக்கு 3 மற்றும் 9ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்கின்றனர். இந்த கிரக நிலைகளின் சஞ்சாரத்தின்படி எது மாதிரியான பலன்கள் உங்களுக்கு நடக்க இருக்கின்றது, எந்த காரியங்களை செய்யக்கூடாது, எந்த கடவுளை இந்த மாதம் நீங்கள் வழிபட வேண்டும் ஆகியவற்றை இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். எனவே இந்த வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் முழுமையாக பாருங்கள். இந்த மாதத்தில் அனைத்து கிரகங்களும் உங்களுக்கு சாதகமான இடத்தில் சஞ்சரிப்பதால் வேலை மற்றும் தொழிலில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். கடந்த காலத்தில் வேலை இல்லாமல் கஷ்டப்பட்டோருக்கு இந்த மாதத்தில் வேலை கிடைக்கும். அரசு வேலைக்கு ஏற்கனவே விண்ணப்பித்து தேர்வு எழுதியவருக்கு அரசு வேலை நிச்சயமாக கிடைக்கும். குறிப்பாக TNPSC, TRB போன்ற தேர்வுகளை எழுதி காத்திருப்போருக்கு நிச்சயம் வேலை உண்டு. தனியார் துறையில் வேலை பார்ப்போருக்கு பதவி உயர்வு இந்த மாதத்தில் நிச்சயம் கிடைக்கும். நீங்கள் விரும்பிய இடத்திற்கு இடமாற்றமும் உண்டு. தற்போது பார்த்து வரும் வேலையை மாற்றம் செய்யலாம்.
அலுவலகத்தில் சக பணியாளர்களுடன் ஏற்பட்ட சண்டை சச்சரவுகள் நீங்கும். வேலையினால் ஏற்பட்ட மன அழுத்தம் குறையும். ஐடி துறையில் வேலை பார்ப்போருக்கு ஆன்சைட் யோகம் உண்டு. குறிப்பாக அமெரிக்கா மற்றும் ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளுக்கு செல்வீர்கள். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு இந்த மாதம் நல்ல முன்னேற்றம் காணப்படும். குறிப்பாக ரியல் எஸ்டேட், ஆட்டோமொபைல்ஸ், எலக்ட்ரானிக்ஸ் மற்றும் ஏற்றுமதி தொடர்பான தொழில் செய்வோருக்கு நல்ல லாபம் கிடைக்கும். குரு பகவான் 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் இருப்பதால் ஷேர் மார்க்கெட்டில் தாராளமாக முதலீடு செய்யலாம். புதிதாக தொழில் தொடங்க வங்கி கடன் எளிதில் கிடைக்கும். கூட்டு தொழில் செய்யலாமா என்று யோசித்தவர்களுக்கு இந்த மாதத்தில் முயற்சி செய்தால் வெற்றி உண்டாகும். உங்களுடைய குடும்பம் வளர்ச்சி பெறும். கடந்த காலத்தில் உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சி இல்லாத சூழல் இருந்திருக்கும். இந்த நிலை மாறும். குடும்பத்துடன் சுற்றுலா செல்வீர்கள். பிரிந்த தம்பதியினர் ஒன்று சேர்வீர்கள். பிள்ளைகள் வழியில் மகிழ்ச்சியான செய்தி வந்து சேரும். கடகராசிக்காரர்களின் மகன் அல்லது மகளுக்கு திருமணம் நல்ல இடத்தில் அமையும். மாணவர்களுக்கு இந்த மாதம் அருமையான காலம். போட்டித் தேர்வுக்கு தயாராகும் மாணவர்கள் இந்த மாதத்தை சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். கல்லூரியில் படிக்கும் மாணவர்களுக்கு புதிய தொழில்நுட்பங்கள் கற்றுக்கொள்ள வாய்ப்பு ஏற்படும். பெரிய நிறுவனத்தில் இன்டர்ன்ஷிப் வாய்ப்பும் உண்டு. கடகராசிக்காரர்களின் உடல்நிலையை பொறுத்தவரை வயிறு சம்பந்தமாக ஏற்பட்ட கோளாறுகள் நீங்கும். மூட்டு வலியால் அவதிப்பட்டோரும் சரியாகும். ஒரு சிலருக்கு மட்டும் காது, மூக்கு, தொண்டை தொடர்பான பிரச்சனைகள் வரலாம். எனவே அதுக்குண்டான மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கொள்வது சிறந்தது. மேலும் சனி பகவான் 8ஆம் இடத்தில் இருப்பதால் ட்ரக்கிங் மற்றும் நீச்சல் பயிற்சி செல்வோர்கள் கவனத்துடன் இருக்க வேண்டும். இரவு நேர பயணங்களில் கூடுதல் கவனம் தேவை. பெண்கள் மற்றும் இல்லத்தரசிகளுக்கு கடந்த காலத்தில் இருந்து வந்த மன அழுத்தம் மற்றும் கவலைகள் நீங்கும். இந்த மாதம் முழுவதும் புத்துணர்ச்சியுடன் செயல்படுவீர்கள். சுய தொழில் புரியும் பெண்கள், குறிப்பாக ஃபேஷன் டிசைனிங் மற்றும் டெய்லரிங் செய்யும் பெண்கள் நல்ல லாபத்தை அடைவீர்கள். உங்கள் தொழிலை விரிவுபடுத்த வேண்டும் என்ற முயற்சியில் வெற்றி காண்பீர்கள். அடுத்தபடியாக மூத்த குடிமக்களுக்கு நல்லது நடக்கும் மாதமாகவே இது அமைகிறது. தங்களின் பேர குழந்தைகளுக்கு திருமணம் நடக்கும். நீண்ட நாட்களாக செல்ல வேண்டும் என்று எதிர்பார்த்த கோயில்களுக்கு சென்று வருவீர்கள்.
கடக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் 21, 22, 23 ஆகிய தேதிகளில் சந்திராஷ்டமம் என்பதால் இந்த தேதிகளில் சுப காரியங்கள் எதுவும் செய்யக்கூடாது. புதிதாக எந்த ஒரு செயலையும் தொடங்கக்கூடாது. வீடு, நிலம் ஆகியவற்றை வாங்கக்கூடாது. முதலீடு செய்வதை தவிர்க்கவும். கோபத்தை கட்டுப்படுத்தி அமைதியுடன் இருக்க வேண்டும். பொறுமையாக செயல்பட வேண்டும். பயணத்தின் போது கூடுதல் கவனம் தேவை. கடகராசிக்காரர்கள் இந்த மாதம் சிறப்பான பலன்களை பெற செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் அம்பாள் வழிபாடு முக்கியமாகிறது. இதுவரையில் இந்த வீடியோவை முழுமையாக பார்த்தமைக்கு மிக்க நன்றி. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்து Astro Tamil 24 சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் ஏதேனும் சந்தேகங்கள் மற்றும் கேள்விகள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். உங்களின் கேள்விகள் மற்றும் சந்தேகங்களுக்கு உடனடியாக பதிலளிக்கப்படும். நன்றி, வணக்கம்.